வணக்கம் நண்பர்களே, இது அவர் தமிழ் கிரியேஷன் சேனல். என் பேர் மணி. இந்த வீடியோவில் நம்ம தைக்கிற ப்ளவுஸில் கழுத்து ஏன் லூஸ் ஆகுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது நம்ம வந்து ப்ளவுஸு கரெக்டாக எல்லா அளவுமே பார்த்து ஃபாலோ பண்ணி பண்ணி கொடுப்போம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து எனக்கு வந்து வளைஞ்சிட்டு போகுது, இப்படி இறங்கிட்டு போகுது, ஷோல்டரில் இறங்கிட்டு போகுது, கழுத்து லூஸாக இருக்குது, இந்த உடம்புலாம் டைம் ஜஸ்ட் லூஸாக இருக்குது, இந்த கழுத்து வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை ஏன் வருது? இது நிறைய பிரச்சனை, நிறைய பேர் வந்து நம்ம இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்து பேர் தைச்சிங்கன்னா எப்படியும் ஒன்று ரெண்டு பேராவது வருவாங்க. நம்ம எப்படி பண்ணாலும் இந்த பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். இது ஏன் பிரச்சனை, இந்த பிரச்சனை வருது, இது எப்படி வராமல் வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணி தைக்கிறது இந்த அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம வந்து இந்த பிரச்சனையே இல்லாமல் நம்மளுடைய ப்ளவுஸ் தைக்கிறது கரெக்டாக வந்து கஸ்டமர் கரெக்டாக போய் ரீச் ஆகிடும். அவங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும். வாங்க இந்த ப்ளவுஸ் எப்படி கரெக்டாக தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வரைக்கும் அவர் தமிழ் கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, அதாவது இந்த கழுத்து லூஸ் ஆகி ஷோல்டர் பக்கமாக இழுத்துட்டு போகிறது, கழுத்து வலிக்கிற பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய டெய்லர்ஸ் இந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய கஸ்டமர், அதாவது ஒரு பத்து பேருக்கு தைச்சிங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி எனக்கு லூஸ் ஆகிடுச்சு, முன்னாடி கரெக்டாக இருந்தது, இப்போ இந்த ப்ளவுஸில் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இது ஏன் வருது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரிஞ்சவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். இந்த கழுத்து பிரச்சனை ஏன் லூஸ் ஆகிறது, ஏன் ஷோல்டர் பக்கமாக இழுத்துட்டு போகுது, ஏன் ஆம்கோல் ஏற மாட்டேங்குது, இது இந்த உடம்பு ஏன் லூஸாக இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரு எல்லாமே வந்து ஏறத்தாழ ஒரே மாதிரி பிரச்சனை தான் இது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே வந்து கழுத்து டவுன் வச்சு போட தான் ரொம்ப விரும்புகிறாங்க. அப்படின்றப்ப வந்து இந்த பிரச்சனை வந்து அதோட சேர்ந்து வந்தது. கழுத்து என்னைக்கு டவுன் பண்ண ஆரம்பிச்சோம், ஆம்கோலை விட கீழே இறக்கி போகுது அப்படின்னாலே வந்து இந்த பிரச்சனை வந்து தானாகவே வர ஆரம்பிக்கும். அதாவது கட்டிங் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் கூட கழுத்தை வந்து டவுன் வச்சு போடாமல் ரொம்ப லோ இல்லாமல் போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை தெரியாது, எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து கழுத்தை வந்து இறக்க இறக்க அப்போ வந்து அவங்க வந்து ஷோல்டர் பிடிமானம் குறையிறப்போ வந்து இந்த பிரச்சனை வந்து இழுத்துட்டு போகிற பிரச்சனை வெளியே தெரிய வரும். அப்போ தான் வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, என்னங்க நிறைய தச்சா நம்ம இது வரைக்கும், ஆனால் வந்து இது மாதிரி லூஸ் வரல இப்போ வருது அப்படின்னாங்க. ஏன்னா நம்ம வந்து கழுத்து இறக்கிருப்போம். ரெண்டாவது ஆம்கோல்லாம் வந்து பழைய மெஷர்மெண்ட்டே ஃபாலோ பண்ணியிருப்போம், ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஸோ இது மொ முதல்ல வந்து ஏன் வருதுன்னு பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு.
அதாவது கழுத்து ரொம்ப அகலம் வைக்க வச்சு வந்து வெட்டினாலும் டவுன் பண்ணுறப்போ கண்டிப்பாக வரும். நம்ம கழுத்து டவுன் போகிறப்போ வந்து கழுத்து அகலத்தை வந்து கொஞ்சம் குறைச்சி கழுத்து அகலத்தை வந்து குறைச்சி வெட்டலாம். எவ்வளோ குறைக்கணும் அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு குறைச்சி வெட்டி பார்க்கணும். நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ஆறரைக்கு மேலே போகுது, முன்கழுத்து பின்கழுத்து வந்து ஒரு எட்டு ஒம்பது வைக்கிறோம் அப்படின்றப்ப கண்டிப்பாக அந்த பிரச்சனை வருது இல்லையா? அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஃபஸ்ட்டு வந்து கழுத்து அகலத்தை வந்து கொஞ்சம் குறைச்சி வெட்டி குறைச்சி வெட்டணும். அப்போ வந்து இது ஓரளவுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். இப்படி பண்ணியும் நம்மளுக்கு வந்து திரும்ப வருது, அதாவது இது மாதிரி சைடில் இறங்கிட்டு போகுது, இது மாதிரி போ பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு போகும், போடுறப்ப இழுத்து இழுத்து போடுற விடுறதா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க நம்மக்கிட்ட. நான் வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேப்பர் வச்சு பண்ணி காட்டுறேன். இந்த ப்ளவுஸ் வந்து நான் தனியாக வச்சிடுறேன். இந்த பிரச்சனை வந்து இப்படி வருதுனாக்கா இப்படி இழுத்துட்டு போகிறதா இதில் வந்து இதை காட்ட தான் வச்சுருக்கிறேன். இதை மஸ்ட்டாக எடுத்து வச்சிடறேன் நான். இப்போ வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணி வெட்டுறோம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு காட்டிடுறேன். நண்பர்களே, இப்போ நம்ம வந்து இது கழுத்து அகலம் இல்லையா, கழுத்து அகலம் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஆம்கோலை விட கீழே போயிடுச்சு கழுத்து அப்படின்றப்போ வந்து பிடிமானம் வந்து நம்மளுக்கு வந்து கம்மியாகிறதுனால இது வந்து சைடில் வந்து விலகி போகுது. ஸோ நம்ம இது என்ன பிரச்சனையை சால்வ் பண்ணது என்ன பண்ணலாம்னா இந்த அகலத்தை வந்து கொஞ்சம் குறைச்சி இப்படி இங்கே கீழே வந்து குறைக்க தேவையில்லை, மேலே மட்டும் குறைச்சி பண்ணலாம். இது ஒன்று வெட்டணும். ரெண்டாவது ஆம்கோல் வந்து சரியா அளவு எடுக்காம கம்மியா இருந்தாலும் இந்த கழுத்து வந்து லூஸ் காமிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது இந்த ஆம்கோல் வந்து ஏறாது அவங்களுக்கு வந்து அவங்களுடைய பாடிக்கு தகுந்த மாதிரி ஆம்கோலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெட்டல, ஆம்கோலை வந்து கொஞ்சம் சின்னதாக பண்ணிட்டோம், கொஞ்சம்னா ஒரு காலிஞ்சி குறைச்சிட்டா கூட அவங்களுக்கு ஆம்கோல் ஏறாது. ஸோ அந்த டைம்ல என்ன பண்ணணும்னாக்கா நம்ம வந்து ஆம்கோல் வந்து பார்க்கணும், அவங்க எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து அதே மாதிரி ஒரு காலிஞ்சி டவுன் பண்ணி மறுபடியும் கருவு எடுத்து வெட்டினோம்னாக்கா இந்த பிரச்சனை ஓரளவுக்கு சால்வ் ஆகிடும். இது ரெண்டு பிரச்சனை பார்த்துட்டோம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செஸ்ட் அளவு வந்து ரொம்ப லூஸாக வச்சிருது, இடுப்பு அளவு வந்து டைட்டாக வச்சிடுறது, அது ஃபிட்டாக இருக்கும். ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா செஸ்ட் அளவு லூஸாக இருக்கும் வச்சுருப்போம். செஸ்ட் அளவு லூஸாக இருந்தாலும் இது மாதிரி கழுத்து வந்து லூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செஸ்ட் அளவையும் நம்ம வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கணும். அப்படி அதிகமாக வச்சிருந்தோம்னாக்கா நம்ம வந்து கொஞ்சம் புடிச்சு வச்சோம்னாலே கரெக்டாக ஃபிட்டிங் வந்த மாதிரி உட்காந்து போயிடும். மூணாவது இன்னொரு பிரச்சனை, இது ஷோல்டர் வலிகிற பிரச்சனை வர்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம், நம்ம இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, கை அட்டாச்சிங் பண்ணுறப்போ அதோட சென்டர் வந்து ஷோல்டர் ஷோல்டர் ஜாயிண்ட்ல வந்து அட்டாச்சிங் ஆகியிருக்காது. ஒரு காலஞ்சு முன்னாடியோ ஒரு காலஞ்சு பின்னாடியோ அட்டா அட்டாச் பண்ணி வச்சுருப்போம், இல்லை நம்ம வச்சுருப்பீங்க. அப் அப்படி நம்ம அட்டாச் பண்ணி வச்சிருக்க டைமில் அந்த கை என்ன பண்ணோம்னாக்கா அதோட சென்டரை வந்து நிற்கிறப்போ முன்னாடியே பின்னாடியே இழுத்து தான் நிற்கும். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி முறுக்கல் மாதிரி ஏற்படும். அப்போ அப்பவும் வந்து இது மாதிரி முன்ன பின்ன ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து ஸ்லீவ் அட்டாச்சிங் பண்ணுறப்போ கழுத்து லூஸ் பிரச்சனை வரதான் செய்யும். அதாவது இந்த ப்ளவுஸ்லேயே இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டும் ஸ்லீவோட ஜாயிண்ட்டும் நம்ம வச்சு இங்கே வந்து நாச்சு போட்டு அட்டாச் பண்ணுறோம் இல்லையா, இந்த அட்டாச் இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்ல ஸ்லீவ் சென்டர் வந்ததுனாக்கா கரெக்டாக வந்துடும். இந்த ஜாயிண்ட் வந்து ஸ்லீவோட சென்டர் வந்து முன்னாடி பின்னாடி போயிடுச்சு அப்படின்னாக்கா அப்போவும் இந்த லூஸ் தையல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம வந்து கரெக்டாக பண்ணணும். இதை வந்து நம்ம வந்து இவ்வளோ பிரச்சனையாக வந்திருக்குது, இப்போ ஓரளவு நம்ம பார்த்துருக்குறோம். ஃபஸ்ட்டு கழுத்து அகலம் குறைக்கணும், ரெண்டாவது ஆம்கோல் கொஞ்சம் பெருசாக வெட்டணும், மூணாவது ஜஸ்ட் அளவு அதிகமாக இருந்தால் அதையும் பிடிக்கணும். அதுக்கடுத்து இப்போது நம்ம எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டோம், ஆனால் டவுன் பண்ணி தான் ஆகணும் கழுத்து. எனக்கு அப்படி பேக் கழுத்து வந்து டவுன் ஆக தான் தேவைப்படுது, முன்னாடியும் நல்லா டெப்த்து வச்சா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அப்பவும் வந்து இறங்குது அப்படின்னாக்கா அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணோம்னாக்கா பின்னாடி ஒரு பா கழுத்தோ இல்லை யூ கழுத்தோ வைக்கிறப்போ டிசைன்ஸ் இது மாதிரி, அதாவது இது பா கழுத்துன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து டிசைன்ஸ் லூப் மாதிரி அடிச்சுட்டு இது மாதிரி அட்டாச் பண்ணி விடலாம். ஒரு ரெண்டோ மூணோ ரெண்டோ மூணோ அது மாதிரி டிசைன்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது மாதிரி டிசைன் பண்ணோம்னாக்கா அது வந்து வந்து நம்மளுக்கு ஜஸ்ட் அளவு லூஸ் இருந்தாலும் அது வந்து நமக்கு வந்து அதை கரெக்டாக கிரிப்பு பிடிச்சி கொடுக்கும். அப்போ வந்து கழுத்து வழிதல் ஏற்படாது. இப்படியும் பண்ணலாம். இப்படியும் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா சரி இன்னும் வரலனாக்கா நம்ம என்ன பண்ணோம்னா பர்மனெண்டாக ரோப் கொடுத்துடலாம். அந்த இடத்துல வந்து ரோப் ஜாயிண்ட் பண்ணி ரெண்டு ரோப்பு ரெடிமேடாக கூட வைக்கிது, ரெண்டு ரோப் வாங்கி கொடுத்துடலாம். அட்டாச்சிங் பண்ணி கொடுத்துட்டோம்னாலும் அதுவும் ஸ்டைலாகவும் இருக்கும். அது வந்து அந்த பர்மனெண்ட் சொல்யூஷன் ஆகிடும். இது மாதிரி பிரச்சனைகளை வச்சு நம்ம வந்து இது மாதிரி பிரச்சனைகள் வராமல் பார்க்கலாம். அதாவது மெயினாக வந்து கழுத்து அகலம் வந்து அதிகமாக போகிறதுனால தான் இந்த பிரச்சனை வரும். ஆம்கோல் குறைஞ்சாலும் இந்த பிரச்சனை வரும். ஸ்லீவ் அட்டாச்சிங் கரெக்டாக சென்டரில் உட்கார்னாலே இந்த பிரச்சனை வரும். ஜஸ்ட் அளவு லூஸ் இருந்தாலும் இந்த பிரச்சனை வரும். இது மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணோம்னாக்கா கழுத்தை கொஞ்சம் அகலம் குறைச்சி வெட்டிக்கலாம், ஆம்கோல் கொஞ்சம் டெப்த்து இறக்கி வெட்டிக்கலாம், செஸ்ட் அளவு கரெக்டாக பிடிக்கலாம். இது பண்ணிட்டோம்னாலே வந்து நம்ம எவ்வளோ தான் டவுன் பண்ணி கழுத்தை வெட்டினாலும் கழுத்து வலிஞ்சிட்டு போகாது, இறங்கிட்டும் போகாது, கரெக்டாக உட்காரும். கஸ்டமர் உங்களுக்கு பிடிக்கும். அதையும் மேலேனாக்கா இது மாதிரி ரோப் அட்டாச்சிங் பண்ணிக்கலாம்.
இல்லை இது மாதிரி கழுத்து டிசைன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம இந்த கழுத்து பீஸு கழுத்து ஃபினிஷ் பண்ணுறப்போ இது பயஸ் பீஸு போட்டு நம்ம பைப்பிங்கோ ஒரு எம்மிங்கோ பண்ணுற மாதிரி தைக்கிறோம் இல்லையா கழுத்தில். இதை வந்து என்ன பண்ணணும் நம்ம தைக்கிறப்போ அப்படின்னாக்கா அந்த கழுத்து பயாஸ் பீஸ் வந்து லேசாக பூ மாதிரி இழுக்கணும். இழுத்தா தைக்கிறப்போ லேசாக பூ மாதிரி இழுக்கணும். பாடி பீஸை வந்து ஃப்ரீயாக விட்டுறணும் இது தைக்கிறப்போ. அப்போ வந்து பண்ணீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து கழுத்து வந்து நல்லா பிளாட்டாக உட்காரும். அதாவது ஒரு இடத்துல மட்டும் இழுத்துடக்கூடாது, முக்கியமாக இந்த கருவு இடத்துல லேசாக இழுக்கலாம். அப்புறம் இங்கெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்லாம் ஒன்றும் இழுக்க தேவையில்லை. இது மாதிரி இந்த back front curve back curve இது மாதிரி இடத்துல லேசாக அந்த பயாஸ் பைப்பிங் துணியை இழுத்து அடித்தோம்னாக்கா கரெக்டாக ஃபிட்டிங்காக போகிறோம். அது வந்து ஒரு இடத்துல இழுத்துடக்கூடாது, சுருக்கமாக வந்துடும். ஈவனாக லேசாக இழுத்து அடித்தோம்னாக்கா கரெக்டாக வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சொல்லுங்கள். நீங்கள் இந்த சேனலை இப்போ புதுசாக அது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Welcome back நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்துட்டீங்க, இதில் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம இது வரைக்கும் வந்து நம்மளுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்து வந்தது, நம்ம இதை அவாய்ட் பண்ணாமல் வந்து தெரியாமல் இருந்துட்டோமேனு வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அதாவது ஒரு அவேர்னஸ் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது டைலரிங் கற்றுக்கிறாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். இந்த சேனலில் முத முதல்ல நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னாக்கா இது மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, அதாவது நம்ம ட்ரெஸ் தைக்கிறது இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் முக்கியமாக. நன்றி, வணக்கம்.